அனைவருக்கும் வணக்கம் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் மாரிமுத்து இந்த பதிவு உங்களுக்காக இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தெல்லாம் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்கலான்ட்ருக்கேன் இதையெல்லாம் இடவிடாமல் கேளுங்க இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் நிறைய பேர் மக்கள்களெல்லாம் எளிமையான பரிகாரங்கள் நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு என்னை காதார நான் கேட்குறேன் அதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றி அது என்னுடைய பெற்ற தாய் தந்தைக்கு நன்றி ஏன்னா அந்த காலத்தில் எல்லாம் பரிகாரத்தால் தான் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க விஞ்ஞானங்கிறது சயின்ஸு இந்த விஞ்ஞான ரீதியாக நம்ம உடம்புக்குள்ளே புகுத்தி அதை அறிவுபூர்வமாக உணர்ந்து பரிகாரங்கள் எல்லாம் அதிகாரமாக ஜெயிச்சுருக்குது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்கள் எல்லாமே அது பரிகாரம் தான் நீங்கள் ஒரு பாவத்தை செஞ்சிட்டீங்க அந்த பாவத்தை செஞ்சிட்டிங்கன்னா அந்த புண்ணியத்தை தேடுறதுக்கு நீங்கள் அந்த சாப்பாடு கொண்டு போய் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு அன்னதானம் பண்ணுறீங்க உங்கள் மனசு திருப்தி ஆகுது அவர் வாங்கி சாப்பிட்டவருக்கு வயிறு பசியாகுது அப்போ இது பரிகாரம் தானே இதே நீங்கள் எல்லா பாவங்களையுமே நீங்களே செய்து வச்சுக்கிட்டு எந்த ஒரு தானம் தர்மம் நீங்கள் செய்யாமல் இருந்தால் அப்போ உங்களுக்கு விமோச்சனம் ஏது உங்களுக்கு விமோச்சனம் வேணுமல்லவா அப்போ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் எத்தனையோ விதமான பரிகாரங்களை எல்லாம் அழகாக சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள் இந்த பிரேத சாபத்தை பற்றி கண்டிப்பாக இதை நான் சொல்லி ஆகணும் நம்ம ஜாதகம் பார்க்க வர்றவங்க நிறைய மக்கள் ஜாதகம் பார்க்க வராங்க கொஞ்சம் நெஞ்சமில்ல இல்லை மக்கள் உலகம் ரொம்ப பெருசு நிறைய ஜாதகத்தை இது வரைக்கும் நம்ம செக் பண்ணியிருக்கோம் பல்லாயிரக்கணக்கான ஜாதகத்தை நான் பார்த்துருக்கேன் இந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு இந்த பிரேத சாபம் இருக்குதுன்னு ஒரு உறுதிப்படுத்துது இந்த லக்கணத்தில் மாந்தி இருந்தால் அது பிரேத சாபம் இந்த லக்கணத்தில் மாந்தி இருந்தால் இந்த பிரேத சாபம்ங்கிறது மட்டும் நான் சொல்லிட்டே பார்த்தாது இந்த பிரேத சாபம் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியணும் அல்லவா அப்போது இந்த பிரேத சாபத்துக்கு சூரியனுடைய மகன் சனி சனியினுடைய மகன் மாந்தி இந்த மாந்தி நாள் ஒன்று தான் குலுகின் ஒன்று தான் அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து மறைமுகமாக சொல்லி வச்சாங்க குழுக நின்ன வீடு குட்டிச்சவர் அப்படின்னு அப்போ லக்கணத்திலேயே குழுக நின்னால் அந்த ஜாதகரே குட்டிச்சவராக போயிடுவாரா வாழ்க்கையில் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்ப்பார் அவரால் மேலே வரவே முடியாது அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்கள் ஜாதக லட்டு மாதிரி இருக்குது விஷயங்கள் எல்லாமே இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த விஷயத்த கொண்டு சொல்கிறேன் அந்த காலத்தில் நல்லா பாருங்கள் யாராருக்கெல்லாம் தீட்டு அப்படிங்கிறது நீங்கள் அல்லவா இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர் இறந்து போனால் ஒரு ஆறு மாதம் அடப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க அவிட்ட நட்சத்திரம் சதயம் போரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மாதிரி வந்து இது எல்லாத்துக்கும் ஒரு ஆறு மாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கெல்லாம் அடப்பு இந்த உயிர் என்ன பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆறு மாதம் இந்த உயிர் ஏதோ இந்த பூமியில் வாழணும்னு அதோடய எண்ணம் இந்த ஆத்மா அது இயங்குது ஆனால் கடவுள் ஏதோ இறைவனை அழைச்சிட்டாரு அந்த ஆத்மா போயிடுச்சு ஆனால் இந்த மனசு என்ன சொல்லுதுன்னா நான் இந்த பூமியில் இன்னும் நல்லா ரொம்ப நாளைக்கு நான் வாழணுங்கிற இந்த ஆத்மா இயங்குது அதனால அந்த ஏக்கம் வந்து பூர்த்தி அடையாதனால ஆறு மாதம் அடப்பில் போய் ஒருத்தர் இறந்து போகிறார் யார் அந்த உறவு சம்மந்தப்பட்டவர் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்தில் எல்லா உயிர் போகிறது பக்கத்தில் இருந்தால் எல்லோரும் எடுத்து அடக்கம் பண்ணி உண்டான கோடி கோழி எல்லாம் போட்டு அதுக்குண்டான கருப்பு எல்லாம் செஞ்சு அந்த கருமாவை தீர்த்து அதுக்குண்டான வழிமுறையை செய்வாங்க இது நம்ம ஊர் வழக்கம் இதே ஒரு காணாத சீமிலை போய் அவர் காலம் ஆயிட்டாருன்னா அட்ரஸும் இல்லை அவரோட பேரும் யாருக்கு தெரியப்படுத்த முடியல அவங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியல அவங்களுடைய தாத்தா பாட்டி யாருன்னு தெரியல விலாசம் தெரியாமல் ஒரு பக்கம் ஜீவனம் தேட போனவர் இறந்துட்டாருன்னா எந்த அட்ரஸும் இல்லைன்னா அவர் அந்த ஊர்க்காரை என்ன பண்ணுவாங்க அடடே இப்படி ஒரு ஒரு மனிதர் வந்து இறந்து போயிட்டாரே இனி நம்ம யாருடைய ஆதரவு யாருடைய அட்ரஸும் இல்லையே இனி இந்த பிறந்த இந்த இறந்த ஆத்மாவை நீ என்ன பண்ண முடியும்னு சொல்லி அங்கே ஏதாவது ஒரு எல்லா ஊர்க்காரெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி விலாசம் தெரியாமல் இந்த உயிர் போகும்போது அந்த உயிர் சொல்லுமா நான் என்னுடைய மக்களெல்லாம் நான் கஷ்டப்பட்டு வளர்த்தினேன் என்னுடைய குழந்தைகள் எல்லாம் என் தோல் மேலே ஏறி உட்கார்ந்து விளையாண்டுது இந்த உடம்புல என்னுடைய மச்ச பங்காளிகளெல்லாம் என்னை வாழ்த்தி வாழ்த்தி நான் நல்ல மனுஷனாக இருந்தேன் ஆனால் இந்த உயிர் போகும்போது மட்டும் என்னோடய உயிரை பார்க்குறக்கு யாருமே இல்லையேன்னு அந்த ஏக்கத்தில் இறந்துருணும் இந்த ஏக்கத்தில் இறந்துச்சுன்னா பாருங்கள் இந்த உயிரோட ஆத்மா அந்த ஏக்கத்தோட இறந்ததுனால அவங்களோட வம்சம் வழி எங்கே இருக்குதோ அந்த இடத்துல அந்த ஆத்மா போய் ஒரு கருவில் நம்மளோட கர்ம அந்த ஈவகாரியம் செய்யாத அந்த ரொம்ப ரத்த சம்பந்த உறவு இருக்கிறாங்க பாருங்க அவங்க வழியில் இந்த லக்கணத்தில் மாந்தி இருந்தால் சாபம் அப்போ இது என்ன ஆயிருந்து கேட்டிங்கன்னா இந்த உயிர் ஆத்மா ஒன்று இழந்தால் ஒன்று உருவாகும் அப்போது இந்த உயிர் அவங்களோட வம்சாவளியில் யாரோ ஒருத்தருடைய கருவில் அடைச்சி அந்த ஏக்கத்தோட அந்த இறந்த ஆத்மா தான் லக்கணத்தில் மாந்தியாக உருவாகுது அப்போ இந்த லக்கணத்தில் மாந்தி அதனால தான் குலுகன் என்ன வீடு குட்டிச்சவர் மாந்தி என்பது பிரேத தோஷம் அப்படின்னு அந்த காலத்தில் வச்சாங்க அது ஏன் பிரேத தோஷம்னு வச்சாங்கன்னா எங்கேயோ கிடக்குது பிரேதம் அது அபிலாசம் தெரியல அட்ரஸ் தெரியாதனால இந்த சாதி சனமெல்லாம் அங்கே போக முடியாது அப்போ இந்த பிரேதத்தை யார் அடக்கம் பண்ணுறது அந்த ஊரில் இருக்கிறவங்க இறக்கப்பட்டு பெரிய மனுஷங்கள்லாம் ஆளுக்கு ரெண்டு காசு பணத்தை போட்டு ரெண்டு குச்சி கோளை வச்சு எடுத்து கொண்டு போய் குளியில் கொண்டு போய் அடக்கம் பண்ணி போட்டு அனாதியாக ஒருத்தர் செத்து போயிட்டாராப்பா அப்படின்னு சொல்லி அனாதி பட்டத்தை கொடுத்து அவங்கள இறப்ப வந்து முடிச்சிருவாங்க இது நம்ம போனவர் வல்லையே வல்லையே வல்லையேன்னு இந்த வம்சாவளி வந்து காணா போனவர் திரும்பி வல்லையே இதான் இப்போ ஜீவனம் தேட போனார் மனசை வரலையே வல்லையேன்னு இவங்க ஒரு ஏக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எல்லாம் சொல்லி சொல்லி பார்த்துட்டு கடைசியில் ஆளே காணாமல் போயிட்டாரு அவர் இருக்கிறாரா இல்லையானு கூட தெரியல இறந்துட்டாரான்னு தெரியல திதி திருப்படம் கோடி கொண்டு யார் போடுறதுன்னு தெரியல அவர் உயிரோடு இருக்கிறாரான்னு இல்லாம இந்த ஈமகாரிய சடங்கு அந்த குடும்பத்துக்குள்ள அப்படியே நின்றும் இதுதான் பிரேத சாபம் பார்த்துட்டேங்க ஐயா இதெல்லாம் வந்து கிடைக்காத ஒரு பொக்கிசம் இதெல்லாம் நீங்க வந்து வாழ்க்கையில தெரிஞ்சுக்கணும் வளரும் குழந்தைகளுக்கு சாபத்தை கொண்டு போய் ஜென்ரேட் பண்ணக்கூடாது அதற்காக இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை இன்னைக்கு காலையில் உங்களுக்கு சொல்கிறேன் ஏன் அப்படின்னா இந்த பதிவில் தான் இந்த விஷயத்தை நீங்கள் தெரிய முடியும் அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க அனாதின்னு சொல்லி அந்த பிரேதத்தை அவங்க அடக்கம் பண்ணிட்டாங்க சரி அவங்க அடக்கம் பண்ணிட்டாங்க உங்கள் வம்சாவளியுடைய உயிரை அவங்க அடக்கம் பண்ணிட்டா உங்களுக்கு பரிகாரம் என்ன அவங்க அடக்கம் பண்ணினது விலாசம் தெரியாமல் ஒரு மனுஷன் ஊருக்குள்ளே வந்துட்டாரேன்னு சொல்லி அந்த ஊர்க்காரெல்லாம் எடுத்து அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணிட்டாங்க ரைட்டு ஆனால் இந்த வம்சத்தில் உங்கள் லக்கணத்தில் மாந்தி இருந்தாலே இந்த அனாதி பணத்தை அடக்கம் பண்ணக்கூடிய பவர் தான் அப்போ என்ன காரணம்னா நீங்கள் அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னா அந்த ஆத்மா சாபம் தான் உங்கள் லக்கணத்தில் உட்காந்துருக்குது உங்களுக்கு சரியான பரிகாரம் என்னன்னா நீங்களும் ஒரு அனாதி பாடி எடுத்து ஈமகாரியமெல்லாம் செஞ்சு அதுக்கு பதிலாக அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணிட்டா உங்கள் ஜாதகத்தில் அன்னையோட அந்த மாந்தி தோசை நிவர்த்தி ஆயிரு அது மாதிரி நல்லா பாருங்க எத்தனை பேருக்கு அந்த தோசம் கொல்லி வைத்தோர் குடமுடைத்தோர் குழிமேட்டுக்கு மண்ணு தள்ளினோர் வாக்கரிசி போட்டோர் எரை எடுத்தோர் முட்டை எடுத்தோர் எண்ணெய் அரப்பு வைத்தோர் இத்தனை பேருமே ஒரு ஆத்மா இறந்தால் இந்த சடங்கு செய்கிறாங்களா இல்லையா பேரம்பேத்திக்கு பந்தம் பிடிக்கிறாங்க நாங்கள்லாம் பேரம்பேத்தி தாத்தாவுக்கு நாங்கள்லாம் வந்து மூணாவது வம்சம் அப்படின்னு பிடிக்கிறாங்கல்ல இத்தனையும் செய்ய வேண்டிய அனைத்துமே இது செய்யாமல் ஒருத்தர் விலாசம் தெரியாமல் இறந்துட்டால் அந்த பிரேதத்துக்கு சரியான காரியம் செய்யாதனால இந்த வம்சத்துக்குள்ள அது பிரேத சாபமாக அது வருது இதை நீங்கள் செய்யாமல் விடும்போது போது குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்க எல்லா ஜாதகத்தையும் எடுத்து செக் பண்ணுங்க யாரோ ஒருத்தருக்கு லக்கணத்தில் மாந்தியோட அந்த ஜென்ரேட் ஆகிட்டே இருக்குது பங்காளியினோட ஜாதகத்தை போய் பாருங்க அவருக்கு லக்கணத்தில் மாந்தி மூணாம் பங்காளியினோட ஜாதகத்தை பாருங்க அவருக்கு ல லக்கணத்தில் மாந்தி சித்தப்பா பெரிய மக்களாக இருக்கிறாங்க அவங்க எல்லாம் சேர்ந்து செய்யாதனால அன்னைக்கு சொத்துக்கள் எல்லாம் பங்கு போட்டாங்க அன்னைக்கு பிரேரத்தை வந்து சாந்தி பண்ணாம அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு தானா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தான் அப்போ இதையெல்லாம் செய்யாதனால அந்த மாந்தி ஜென்ரேட் ஆகிட்டே இருக்குது கேரளாவில் பார்த்தீங்கன்னா குளிகை தோசம்னு வந்து முதல்ல குளிகளை வச்சு தான் அவங்க வந்து லக்கணமாகவே பிரிப்பாங்க அவங்க முதல் லக்கணத்துக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க குளிகனுக்கு தான் சொல்லுவாங்க ஏன்னா அது பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்மா தான் அந்த காலத்தில் வந்து பின்னிறப்பு முன்னிறப்புன்னு ஒன்று இருக்கும் ஒருத்தர் வயசானவர் தான் இறந்து போகணுங்கிறது இல்லை ஒரு வயசு கூட அந்த காலத்தில் இறந்துருவேன் இந்த கர்மம் அப்படி அடிச்சிருமா அதான் முன்னிறப்பு பின்னறுப்புன்னு அர்த்தம் இறப்புலையே முன் இறப்பு பின் இறப்புன்னு ஒன்று இருக்குது அப்போது இந்த ஜாதகத்தில் இதுக்கெல்லாம் இந்த கர்மா தோஷம் தானே நீங்கள் அனாதி பாடி எடுத்து லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்கனால இது எடுத்து அடக்கம் பண்ணாமல் விட்டுட்டா எத்தச்சோடு காரியத்தையுமே அவங்களால செஞ்சு சாதிக்க முடியாமல் மனசு படாத பாடுபடுறதுக்கு இதுதான் காரணம் இந்த உங்களுக்கு ஒன்று தெரியுமா எல்லாத்துக்குமே மூலிகை தோசம் இருக்குது மூலிகை இருக்குது சூரியன்னா கோதுமை தான் மூலிகை தானியத்தில் சந்திரன்ன நெல் செவ்வாயின்னா துவரப்பருப்பு புதன்னா பயிறு குருன்னா கொண்ட கடலை சுக்கரன்னா மொச்சப்பயிறு சனின்னா எள்ளு கேதுன்னா உளுந்து கொள்ளு மாந்திக்கு ஒன்று இருக்குது தெரியுங்களா மாந்தி தோசை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒன்று இருக்குது என்னென்னு தெரியுமா உங்களுக்கு மாந்திக்கும் தானியம் இருக்குது வெண்கடுகு சாதம் தான் மாந்திக்கு உணவு அந்த காலத்துல வெண்கடுகு தான் மாந்திக்கு கொடுத்துருக்காங்க உணவா அதனால அதனாலதான் இறந்தாங்கன்னா கடுகு இறைக்கிறதுக்கு காரணம் இறந்தாங்கன்னா கடலையில் கடலையில கடலையில் கடுகு கலக்கி வெண்கடுகு மாந்தி பிரேததாசம் வந்து திரும்பி நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு காத்து கருப்பாவோ ஒரு ஆவியாவோ ஒரு பேய் பிசாதாவோ வீட்டுக்குள்ளே வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது போகிறதே போகிற இந்த கடுகெல்லாம் எண்ணி முடிச்சுட்டு தான் நீ கடைசியில் என்ற வீட்டுக்கு வரணுன்னா எத்தனை கடுகு எண்ண முடியும் ஆத்மா அதனால ஒரு கிலோ கடுகு வாங்கி அவங்க மேலே வீசிட்டு காசை வீசிட்டு போவாங்க அத்தனையும் பொறுக்கி கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே வர முடியும் அந்த பிரேதம் அதனால தான் வழிப்பாதையில் பூவும் பொறியும் கடலையும் கடுகும் இதெல்லாம் எரிக்கிறதுக்கு காரணம் அதுலேயே வந்து சாதாரணமாக ரசத்துக்கு போடுற கடுகை விட வெண்கடுகுக்கு பவர் ஜாஸ்தி ஒரு மிகப்பெரிய பூர்வ ஜென்ம கடனவே வெண்கடுகு தீத்துடும் அதனால தான் வெண்கடுகு செஞ்சு பிரேத சாபம் இருக்கிறவங்க தளவாழ இலையில் கிழக்கு முகமாக உட்காந்து அந்த வெண்கடுகு அவ்வளோ சுலபமாக மிக்சியில் அரைக்கவே முடியாது நல்ல நைட் ரெண்டு நாள் மூணு நாள் ஊற வச்சு அதை நல்லா இடித்து அதை வெண்கடுகு சாதம் செஞ்சு கிழக்கு முகமாக தலைவாழ இலை வச்சு இந்த மாந்தி உங்களோட ஜாதகத்தில் எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்குதோ அதுதான் உங்களுடைய கர்ம நட்சத்திரம் அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்திங்கன்னா மாந்தி எந்த நட்சத்திரத்தை நிற்கிதுன்னு ஜோதிடர்களை கேளுங்க அந்த நட்சத்திரத்தை அவங்க சொல்லிருவாங்க அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு இருபத்தி ஒரு ஒரு சட்டி பெண்களுக்கு சாதம் செஞ்சு ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி ஒரு ஒரு உருண்டையும் இருபத்தொரு முறை தலையை சுற்றி என் முன்னோர்களுடைய கர்ம வினை இன்றோடு நிவர்த்தினு சொல்லி தலைவாலை இறையில் வைங்க அதே மாதிரி இருபத்தி ஒரு உருண்டையை ஒவ்வொரு உருண்டையும் இருபத்தி ஒரு முறை சுற்றணும் எல்லாமே சுற்றி வைங்க இறந்தவங்களுக்கு பிண்டை கொடுக்குறாங்கல்ல அது போல் வச்சு அதுக்கு மேலே எள் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து கையில் வெறுத்து ஆந்தவனே இந்த மாந்தி பிரேத சாபம் என்னுடைய குடும்ப வம்சாவளியில் வந்துக்கிட்டே இருக்குது இந்த மாந்தியினால் எங்களோட கர்மம் என்னால் தீராமல் என் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றம் அடைய முடியல என் குழந்தைகளுக்கெல்லாம் பிறக்கும் போது இந்த மாந்தி சாபம் வந்துக்கிட்டே இருக்குது யாரோ இறந்தவர்களுக்கு ஏமகாரியம் செய்யாதனால அவங்களை எல்லாரத்தையும் நான் நினச்சி இன்னைக்கு இந்த பூஜையும் இந்த பரிகாரத்தையும் நான் செஞ்சுக்கிறேன் இன்னையோட இந்த மாந்தி கர்மா என்னை விட்டு போகணும்னு சொல்லி தலையை சுற்றி எல்லையும் அந்த இருபத்தோரு பிண்டத்து மேலே கொண்டு போய் போடும் இது எல்லாமே ஒரு நாள் பார்த்து செய்ய இது எல்லாம் செஞ்சு அந்த முன்னோர்களை எல்லாம் நினச்சி தேங்காய் பழம் வெத்தலை பார்க்க வச்சு தேங்காய் பழத்தெல்லாம் உடைச்சு சாமி கும்பிட்டு அன்னைக்கு ஓடுற நதியில் அப்படியே எடுத்து கொண்டுட்டு போய் அந்த இருபத்தொரு பிண்டத்தை தரவளையில வச்சு அதை ஏழு முறை சுற்றுங்க ஏன் ஏழு முறை சுற்றுனா ஏழு ஏழு தலைமுறையிலேருந்து அது வந்து தான் ஏழு முறை சுற்றுங்க ஏழு முறை சுற்றி அதுக்கு பத்தி சூடமெல்லாம் காமிச்சு இருபத்தி ஒரு தலைமுறையில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் தான் அந்த வெண்கடுக்கு சாதம் உருண்டை இது எல்லாம் செஞ்சு கொண்டு போய் பாங்காக கீழே விழுகாமல் அப்படியே எடுத்து கொண்டு போய் நல்லா கொஞ்சம் ஓடும் நதியில் கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் விட்டுருங்க அந்த பிரேத சாபமெல்லாம் ஓடும் நதியில் போய் இந்த முன்னோர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய யாரெல்லாம் முன்னோர்களுக்கு சோறு போடாமட்டுட்டீங்களோ உணவு தானம் கொடுக்காமட்டிங்களோ பிண்ட பூஜை கொடுக்காம விட்டுட்டீங்களோ அதுக்கெல்லாம் வெண்கிழக்கு சாதனத்தை கொண்டு போய் கங்கையில் கரைச்சி விடுங்க எல்லாம் கரைச்சி விட்டுட்டு அங்கேயே குளிச்சிட்டு அந்த துணியை விட்டுட்டு வேறு துணி மாத்திட்டு நேராக வீட்டுக்கு வந்து முன்னோர்களுக்காக சாமி கும்பிட்டு ஒரு விளக்கு பற்ற வைங்க இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு அனாதி பிணத்தை எடுத்து அடக்கம் பண்ணுறக்கு ஒரு ஸ்பான்சர் பண்ணுங்கள் அன்னையோட உங்கள் ஜாதகத்தில் மாந்தி சாவ நில் அதுக்கப்புறம் பிறக்கிற குழந்தைகளுக்கு மாந்தி வரவே வராது லக்கணத்துக்குள்ள மாந்தி சாபம் இருக்கவே இருக்காது இப்படி ஒரு ஜாதகத்தில் நீங்கள் ஒரு பரிகாரத்தை எல்லாரும் யாருக்கெல்லாம் மாந்தி சாபம் இருக்குதோ அவங்க எல்லாம் முதல் வேலையை அந்த பரிகாரத்தை செய்யுங்க உங்களுக்கு தொண்ணூறு நாளில் ரிசல்ட் கிடச்சிடும் இது போதும் இல்லையா உங்களுக்கு இப்போ எத்தனை குடும்பத்தில் பிரேதத்தை அடக்கம் பண்ணாமல் விட்டு இதோட கர்மை எப்படி எல்லாம் ஜாயின் பண்ணி வருதுன்னு பார்த்தீங்களா இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்கிறதுக்காகத்தான் இந்த அதிகாலை பொழுதுல உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன் இது உலகத்தை கொண்டு போய் நீங்கள் சேர்த்தலாமா வேண்டாமான்னு சொல்லுங்கள் இந்த பதிவு நல்ல விஷயமானு சொல்லுங்கள் நம்ம ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறோம் டேட் ஆஃப் பர்து டையத்தை கொடுத்தாலே ஜாதகத்தை கடைச்சி பலன் உங்களுக்கு ஃபோன்லேயே சொல்லிடுவோம் அப்போவே இந்த ஒன்பது கிரகங்களும் எந்தெந்த நட்சத்திரங்கள் வாங்கியிருக்குதுனாலே அது கர்ம நட்சத்திரங்கள் என்னங்கிறத அப்போவே கண்டுபிடிச்சு அப்போவே சொல்லிடுறோம் இதில் ஜாதகத்தில் வந்து இதுக்கு இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த சனி சூரியனுடைய மகன் சனி பிரேத அப்போ நீங்களும் காசி பிரேத ஒரு முறை உங்க வம்சத்துல யாரோ ஒருத்தர் காசி போய் அந்த புண்ணியத்தை தேடிட்டு வெல்லாமல்லவா இதையும் செய்யுங்க மனிதனாக புறப்படுத்தாச்சுன்னா முதல் நம்ம அசடுகளை எல்லாம் கசடுகளை எல்லாம் அழுக்கையெல்லாம் சுத்தப்படுத்தி நீங்கள் எப்படி புனிதமாக வாழணும்னு நினைக்கிறீங்களோ முதல்ல உங்கள் ஜாதகத்தை கண்டுபிடிச்சி முதல் புனிதப்படுத்துங்க உங்கள் ஜாதகம் சுத்தமான உங்கள் முகம் சுத்தமாக உங்களுடைய அகம் சுத்தமாகும் அந்த காலத்தில் இருக்குது பாருங்கள் எப்படி எல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதெல்லாம் பரிகாரம் அல்லவா எவ்வளவு பெரிய பரிகாரங்களை முன்னோர்கள் நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க இதெல்லாம் நான் முப்பது வருஷமாக என்னுடைய துறையில் அந்த ஜோதிட துறையில் இருக்கிறதுனால அந்த காலத்தில் வந்து எங்களுடைய பாரம்பரியமே வள்ளுவர் கூட இந்த உலகத்தை கொண்டு போய் எவ்வளோ பெரிய சித்தர்கள் அதை கண்டுபிடிச்சி நீ ஞாபகப்படுத்தியிருந்தாலும் எனக்கெல்லாம் விவரம் இருந்துச்சு எங்கள் தாத்தா ஜோசியர் எங்கள் தா தாத்தாவோடய தாத்தா ஜோசியர் எங்கள் அப்பா ஜோசியர் நான் ஜோசியர் என் பையன் ஜோசியர் எங்களுடைய ஏழு தலைமுறை இந்த ஜாதகத்தை கையில் எடுத்து தான் நாங்கள் ஜீவனமே அப்போ அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாமே ஜாதகத்தை கணிச்சு தான் பலன் எடுக்க முடியும் குறி சொல்ல முடியாது வாக்கு சொல்ல முடியாது இது ஒன்லி சயின்ஸ் அதனால தான் காஞ்சி பெரிவா கடைசியாக அவருடைய இறப்புக்கு முன்னாடி அவர் ஜீவ சமாதி ஆகறக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கார் இன்னைக்கு நான் உங்களுக்கு அது சொல்லித்தான் ஆகணும் கொல்லிமலை பக்கத்தில் அரப்பீஸ்வரர் கோயில் இருக்கு அந்த கோயிலுடைய அடிவாரத்தில் ஒரு ஜீவ சமாதியை பூஜை பண்றவர் ஒருத்தர் இருக்கார் அவர் என்னுடைய யூடியூப் சேனல் வள்ளுவர் வாக்கு ஜோதி இடத்தை பார்த்துட்டு அவர் கொல்லிமலையிலிருந்து என்னை தேடிங்க வந்தார் அவர் வந்து ஜாதகம் பார்த்துட்டு வள்ளுவர்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணுன்னு காஞ்சி பெரியவா சொன்னாருங்க அப்படின்னு வந்தார் நான் கேட்டேன் காஞ்சி பெரியவா வந்து ரொம்ப காலம் ஆச்சுங்களே காலமாகி அவரு எப்படிங்கன்னு கேட்டேன் அவருடைய இறக்கும் தருவாயில் நான் கூட இருந்தேன் அதனால் உங்களை பற்றி ஒரு வார்த்தை அவர் கடைசியாக சொல்லிட்டு போனார் அப்படின்னு என்னங்க அப்படி சொன்னார் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது சந்தோஷமான விஷயமா இருக்குது சொல்லுங்க அப்படின்னு அவர் சொன்ன விஷயம் என்னென்னா இந்த பள்ளுவருடைய பாரம்பரிய வம்சத்துக்கு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாலை வாங்கி அவங்களுக்கு கழுத்தில் போடுங்க என்னங்க அப்படின்னு கேட்டால் இந்த வான சாஸ்திரத்தை ஓலைச்சுவடியிலிருந்து எழுதி அவங்க தான் கொண்டு போய் இந்த ஜோதிடத்தை வந்து பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துனாங்க அப்படின்னு சொன்னார் எவ்வளவு பெரிய விஷயம் அப்ப ஏதோ ஒரு சக்தி இருக்கா இல்லையா அப்போ அவர் ஒரு மகான் காந்தி பிரிவாங்கிற ஒரு பெரிய மகான் அவர் வந்து இந்த பாரம்பரிய வள்ளுவர் குல வம்சத்தில் அவர் எப்படி தியானம் பண்ணி தவம் பண்ணி இந்த ஜோதிடங்களை எல்லாம் எப்படி கொண்டு போய் அவர் சேர்த்தினார்ன்னு சொல்லி அவர் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னே ஒரு பெரிய சந்தோஷம் அப்போ அப்பேற்பட்ட அவ்வளோ பெரிய மகான அவர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு வாரத்துக்குள்ளே காஞ்சி க பெரியார் கோயிலேருந்து ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்து காஞ்சி காமாட்சி போட்டாவை கொடுத்து சாமி கும்பிட்டு போகிறார் ஏதோ அவரே கொடுத்து விட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்தது ரொம்ப சந்தோஷப்பட்டேன் எதற்காக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இப்படி உள்ள மகான்களுக்கு தான் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தை பற்றி தெரிஞ்சிருக்குது நான் என்னுடைய அனுபவத்தில் முப்பது ஆண்டு காலமாக இது எப்படியாவது இந்த உலகத்தை கொண்டு போய் இந்த ஜோதிட கருத்துக்களை நல்ல நல்ல விஷயங்களை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்திடணும் எங்களுக்கு லக்னம் போட்டு தெரியும் திசா புத்தி பிரிக்க தெரியும் மகாதிசை எடுக்க தெரியும் தசவர்க்க கணிதம் பண்ண தெரியும் ஆயுள் கணிதம் பண்ண தெரியும் தினசுத்தி எடுக்க தெரியும் லக்கண நிச்சயதார்த்தம் பண்ண தெரியும் இது எல்லாம் அடிப்படையில் இருந்து ஜோதிடத்தை கற்றுட்டு வந்தது இப்போ இல்லை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பேனா நோட்டு போதே லக்கணம் நிச்சயதார்த்தம் பண்ணியாகணும் லக்கணம் போடுறது போடுறதுன்னா சாதாரண விஷயமா சொல்லுங்க அந்த லக்கணம் போடுறதுன்னா முதல்ல அந்த அன்றைய நாளிகை வச்சு ஜனன நாளிகை வச்சு அன்றைய சூரிய உதயத்தை வச்சு கழிச்சு அன்றைய எந்த அச்சாம்சத்தை நீங்கள் பிறந்துக்கிறீங்களோ அத்த அந்த அச்சம்சத்தில் வச்சு அந்த ஜனன நாளிகை வரைக்கும் கழிச்சு கூட்டி எல்லாம் கொண்டு வந்து கடைசியில் அது என்ன லக்கணம் நிற்கிதோ அதை ராசி கட்டம் போட்டு அந்த லக்கணத்தில் போட்டு அன்றைய கிரகங்களை போட்டு அன்றைக்கு ஓடிட்டு இருக்கிற நட்சத்திரக்கு உண்டான திசையை பிரித்து ஆதி அந்த பரமநாளிகை தாய் மாதா கற்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு இவ்வளோதான சொல்லி இங்கிருந்து அவங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கிறது முதல் கோடு போட்டு கொடுக்குறதே முதல் வந்து அடிப்படை ஜோதிடம் தான் அது எங்களுடைய பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தில் எங்களுக்கு நான் அந்த வம்சத்தில் பிறந்ததுனால எனக்கு அந்த பாக்கியம் கிடச்சிது அதனால் அவருக்கு காஞ்சிபெரிவா இப்படி அரப்பீஸ்வரர் கோயில் கொல்லிமலை இருந்து ஒருத்தர் வந்து ஒரு ஏழு பேராவது நீங்கள் திருவள்ளுவர் குலத்தில் பிறந்தவங்க யாராவது கூட்டிகிட்டு வாங்க காஞ்சி பெரியவர் சொன்னதை எல்லாத்துக்கும் ஒரு மாலை போட்டு வாழ்த்தேறணும் அப்பத்தான் அவர் சொன்ன வார்த்தைக்கு நான் செய்ததுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் தினம் தினம் எனக்கு போன் பண்றாரு இது இதுவரைக்கும் எப்படியாவது முயற்சி பண்ணி பார்க்குறேன் அது எப்ப அவர் காஞ்சி பெரியவர் முயற்சிக்கு சொன்னதுக்கு அப்புறம் காஞ்சி பெரியவர் போய் பார்த்துட்டு வரணுங்கிற எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஆயிடுச்சு அப்ப பெரிய பெரிய மகான்கள் இதை பத்தி சொல்லியிருக்காங்க பாருங்க எவ்வளோ சந்தோஷம் அப்போ எல்லா மகான்களுமே நுட்பமான அறிவை கொண்டு ஜோதிட நூல்களை யாரெல்லாம் உருவாக்குனாங்க யாரெல்லாம் உலகத்தை கொண்டு போய் சேர்த்துனாங்க ஜோதிடம் எப்படி இப்படி உண்மைங்கிறத வந்து பாவர மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்த்துனாங்கிறத அவர் நல்லா யூகிச்சு தியானம் பண்ணி தவம் பண்ணி தான் அந்த வார்த்தையை அவர் வெளியிட்டுருக்காரு அதனால அவர் வந்து காஞ்சி பிரிவாக வந்து ஒவ்வொருத்தரையும் தேடி கண்டுபிடிச்சு நம்மளுக்கு வாழ்த்துறதுக்கு அவருக்கு நடைபயணம் சிறப்பு இல்லாத காரணத்தினால இந்த சீடர்களாக கூட இருக்கிறவர்கிட்ட ஒரு வாரத்தை அவர் வாயை திறந்து நாவலை சொல்லியிருக்காரு பாருங்க இப்படி ஒரு வேலை செய்யுங்க அப்படின்னு அவங்க வள்ளுவர் கையில் அதனால் திருவள்ளுவர் குளத்தில் நவ கிரகத்தை கட்டி ஆளக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்குது அவங்க எவ்வளோ பெரிய பரிகாரம் பண்ணினாலும் தோசம் கழித்தாலும் அவங்களுக்கு அத்தனை நிவர்த்தி ஆயிடும் அதனால் அவன் கையில் வந்து ஒரு பரிகாரம் பண்ணுங்க அவர் கையில் தொண்ணூறு பயன் பூசுங்க திருவள்ளுவர் கையில் ஒரு வாழ்த்து வாங்க நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி அப்படி சொல்லியிருக்காரு அதனால தான் திருவள்ளுவர் குல வம்சத்தில் வா அந்த வாக்கு வள்ளுவருக்கு ஒரு வாக்கு பணிதம் அப்படின்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா முன்னோர்கள் இதை தான் சொல்லுவாங்க நம்மளுக்கு வாக்கு சக்தி இருக்குதுப்பா நவகிரகங்களே நம்ம உச்சரித்து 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 நவகிரக சக்தி பூரம் நம்ம உடம்பில் இருக்கிறனால நம்ம சொல்லக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் அது நல்ல வாக்காக போய் அவங்க நல்லா இருப்பாங்க நீ துண்ணோல் எடுத்து கொடுத்தும் கூட ஒரு நோய் குணமாக ஒன்று கொடு அது நல்லா போயிடும் வைத்தியமே வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கல்லிலே கல் மாணிக்கக்கள் சொல்லிலே சொல் வள்ளுவர் சொல் வள்ளுவர் சொல்லுக்கு மீறி இடம் இடமில்லை அப்படின்னு ஒரு பெயரை உருவாக்கி வச்சுருக்காங்க இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கல ஒரு பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு இதை கேட்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச புண்ணியத்தை நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம் எத்தனையோ ஒருத்தர் போகிறோம் மீட்டிங்கில் நிறைய பேசுகிறோம் வாழ்த்துக்களை அறிவிக்கிறாங்க ரொம்ப சந்தோஷம் இருந்தாலும் இந்த பிரேத சாபங்கிறத வந்து நான் எதற்காக இந்த பதிவில் உங்களுக்கு கொடுத்தேன்னா நான் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறதுனால முதல் வேலையாக கண்டிப்பாக இதுதான் லட்சக்கணக்கான மக்களுக்கு இதில் இருக்குது இந்த பிரேத சாபம் இதை சுத்தப்படுத்துங்க இதுக்குரிய நான் சொன்ன பரிகாரத்தால் இதில் செஞ்சுட்டு வாங்க அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள் பெரிய மாற்றத்துக்கு வந்துடுவீங்க அடுத்த ஒரு குழந்தை ஏதாவது அந்த வீட்டில் கன்சி வாய்ப்பு பிறந்ததுன்னா அவங்க ஜாதகத்தை வாங்கி பாருங்க மாந்தி லக்கணத்தில் இல்லாமல் இருந்தாலே உங்களோட கர்மதோஷம் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் புரிஞ்சுக்குங்க இது எல்லாம் உங்களுக்கு என்னுடைய சக்திக்கு இயன்ற அளவு உங்களுக்கு நான் இந்த பதிவை கொடுத்துருக்கேன் கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் இது உதவியாக இருக்கும் நம்ம ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறோம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதிலேயே நீங்கள் பார்த்து அதிலேயே நீங்கள் ஃபோன் நம்பர் இருக்குது அதில் கூப்பிடுங்க எல்லாத்துக்கும் ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும் நீங்கள் அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க நீங்கள் அதிகாரமாக வாழ்வீங்க என்று சொல்லி அடியன் மாரிமுத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்